போகிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளிசிட்டின்னு சொல்கிறாரு. இப்போ காரை பார்த்தீங்கன்னா மூணே கால் கோடி காரு, மூணே கால் காடி கோடி காரில் போகிறாரு. இவர் சிம்பிளாக ஒரு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு கேள்வி கேட்க இருப்பாங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க. எப்படின்னா, இந்த கார் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, இவர் இவ்வளோ இவ்வளோ நாள் வரைக்கும் சினிமாவுக்குள்ளே வந்து சாதாரணமாக இருந்தார், இது வரைக்கும் பார்த்தது வெறும் பனிமலை, இனிமேல் வரப்போகிறது தான் எரிமலை அப்படிங்கிற மாதிரி இப்போ அரசியலுக்குள்ளே உள்ள வராரு அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி காரு, பழைய கேஸு, ரெக்கார்டு, ஏதாவது ஒரு லூப் ஹோல் கிடைக்குமா, அதை வச்சு இவரை எப்படியாவது ப்ளேம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம்.
வணக்கம்.
வணக்கம்.
Vijay காரை சேல் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு விஷயம், Rolls Royce காரை சேல் பண்ண போகிறாருன்னு வருது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆமாம்.
பட் ஆனால் இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காங்க, நிறைய நியூஸும் அதை பற்றி வந்திருக்கு.
ம்.
என்ன விஷயம், எதனால் அவர் காரை விற்கணும்?
Vijay க்கு கார் விக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரியே இருக்கு நீங்கள் கேட்குறது. ஆக்சுவலாக அது வந்திருக்கு, ஒரு நியூஸ் வந்திருக்கு, Vijay வந்து காரை விற்கிறாரு அப்படின்னா அந்த கார் சாதாரண காரும் இல்லை, Rolls Royce car. So Rolls Royce car இந்த காரில் தாங்க அவருக்கு இந்த பொல்லாதவன் படத்தில் dhanush க்கு வந்து அந்த பைக் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறிச்சு அப்படிங்கிற மாதிரி Vijay-யோட லைஃபே இந்த காருக்கு அப்புறம் தான் மாறிச்சுன்னே சொல்லலாம். எப்படின்னா இந்த கார் வந்து imported car, high end cost, அதுக்கு வந்து டேக்ஸே வந்து ஏகப்பட்ட லட்சங்கள் கடுக்கணும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டார் vijay. அப்போது கேஸ் போடும்போது இவ்வளோ சம்பாதிக்கிறீங்கல்ல, வரி கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் vijay மேலேயே ஒரு லட்ச ரூபா வந்து இது கேட்டாங்க, பெனால்ட்டி போட்டாங்க ஜூரி மெம்பர்ஸ் எல்லாமே. பெனால்ட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கார் அதுக்கப்புறம் வந்துச்சு. அப்புறம் பொதுவாகவே வந்து அவங்ககிட்ட ஏகப்பட்ட டிரைவர்ஸ் இருப்பாங்க, வெரைட்டி ஆஃப் கார்ஸ் எல்லாமே இருக்கும் ஒரு செலிபிரிட்டி அப்படின்னும் போது. Vijay வந்து டிரைவர்ஸ் ஏகப்பட்டு இருப்பாங்க. ஆனால் Vijay-க்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த கார் மேலே ஒரு ஆசை. ஸோ இந்த காரை அவரே செல்ஃப் டிரைவ் பண்ணுவார். லோக்கலாக எங்கேயாவது போகணும் அப்படின்னா கூட பீஸ்ட் படத்தை கூட அந்த டீமையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு கார்லாம் வந்து இன்டர்வியூ செல்ஃப் அவரே செல்ஃப் டிரைவ் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கார் அது. ஸோ அந்த கார் சேலுக்கு வருது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ரெண்டாவது ரோல்ஸ் ராய்ஸ் அப்படின்னும் போது அது tamil cinema வில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காரை யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரே வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளவுதான் வச்சுருக்காங்க. சங்கர் கிட்ட இருக்குது, நம்ம லெஜண்ட் சரவணா கிட்ட இருக்குது, dhanush ரீசெண்டாக வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விரல் விட்டு அங்கங்கே எண்ணிட முடியும். ஸோ இவங்க தான் வந்து இந்த காரையே வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் தாண்டி Vijay-க்கு இப்போ ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா அவர் அரசியலுக்குள்ளே வர்றதுக்காக ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இமேஜ் வந்து எப்படி வரும்னா, அவர் இப்போ க்ரியேட் பண்ணிட்டு இருக்க இமேஜ் எல்லாமே சிம்பிளிசிட்டி, ரஜினி மெத்தட் தான். ரொம்ப சிம்பிளிசிட்டி, ரொம்ப சிம்பிளாக இருக்கார். எந்த ஆடியோ லான்ச்லேயுமே வந்து ஒரு பந்தா இருக்காது. அவர் பார்த்தீங்கன்னா ஷேவ் கூட பண்ணாமல் சும்மா லூஸ் அண்ட் ஷர்ட்டு, ரொம்ப சிம்பிளாக வருவார், ஹம்பிளாக வருவார், வந்து பேசிட்டு அப்படியே போயிடுவார். ஸோ இந்த ஸ்டைலில் தான் அவர் போகிறவர். ஸோ அந்த சிம்பிளிசிட்டி இமேஜை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கார்ஸில் உள்ள வராரு அப்படின்னா அது கொஞ்சம் உடைக்கும். எப்படி உடைக்கும் அப்படின்னா, நம்ம ஆட்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்னமோ பா போகிறது பார்த்தீங்கன்னா சிம்பிளிசிட்டின்னு சொல்கிறாரு. இப்போ காரை பார்த்தீங்கன்னா மூணே கால் கோடி காரு, மூணே கால் காடி கோடி காரில் போகிறாரு. இவர் சிம்பிளாக ஒரு மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க. எப்படின்னா, இந்த கார் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, இவர் இவ்வளோ இவ்வளோ நாள் வரைக்கும் சினிமாவுக்குள்ளே வந்து சாதாரணமாக இருந்தார், இது வரைக்கும் பார்த்தது வெறும் பனிமலை, இனிமேல் வரப்போகிறது தான் எரிமலை அப்படிங்கிற மாதிரி இப்போ அரசியலுக்குள்ளே உள்ள வராரு அப்படின்னா, இப்போ அரசியலுக்குள்ளே உள்ள வராரு அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி காரு, பழைய கேஸு, ரெக்கார்டு, ஏதாவது ஒரு லூப் ஹோல் கிடைக்குமா, அதை வச்சு இவரை எப்படியாவது ப்ளேம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் கண்டிப்பாக கட்சி ஆரம்பித்து எலெக்ஷனில் போட்டியிடும் போது அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, tamilnadu ட்டில் வந்து எந்த ஒரு அரசியல் தலைவர்களுக்குமே வந்து சொத்து வந்து நூறு கோடிக்கு மேலே இருக்கிறதா எனக்கு தெரிஞ்ச தகவல் இல்லை. மேக்சிமம் வந்து நூறு கோடிக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் அந்த சொத்து மதிப்பில் காட்டியிருக்காங்க. ஸோ இப்போ vijay அப்படின்ற உள்ளே வராரு அப்படின்னா அவருடைய சொத்து மதிப்பு நூறு கோடிக்குள்ளே காட்டவே முடியாது. ஏன்னா நமக்கே தெரியுது எவ்வளோ சம்பளம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்போ அவருடைய வேல்யூங்கிறது கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். அப்போது இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக வந்து அவர் மேலே வந்து திணிக்கிற ஒரு விஷயம். ஏய் இவ்வளோ சொத்துக்காரனா நீ அப்படிங்கிற மாதிரி அவர் படத்தில் ஒரு ஏன்பா இவன் நிறைய காசு வச்சிருப்பானோ, உன்னை பேசாம கட்சியில் உள்ள இழுத்துருப்பான்னு பழக்கிறப்பையா பேசுவார் தெரியுதுங்களா சர்க்கார் படத்தில். அந்த மாதிரியே வந்து கண்ணு நிறைய படும். ஸோ ஓவராலாக இந்த எல்லாம் பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் இதை வந்து ஒரு வேளை சீல் பண்ணலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்று ஒன்றா நோண்ட ஆரம்பிப்பாங்க. அப்புறம் இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் வந்து அவரோட கட்சி கொடியை வேற அதை லான்ச் பண்ணுற ஐடியாவில் வேறு இருக்கார். ஏன்னா இதுக்காகவே வந்து தான் கோட் படத்தோட ஆடியோ லான்ச் கூட எனக்கு தெரிஞ்சு ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதாவது ஒரு ஒரு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ட்ரெய்லர் லான்ச்சு ஸ்ட்ரைட்டாக யூடியூப்லேயே விட்டுட்டு கோட்டோட ஆடியோ லான்ச்சை கூட கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து tvk வந்து ஒரு கட்சி கொடியை லான்ச் பண்ணிடலாம் அப்படிங்கிற, அதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கேள்விப்பட்டேன். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் அவர் செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா காலங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல. ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். ஏன்பா அழுகிறேன்னு கேட்டேன் அப்படின்னு கவுண்டமணி சொல்லுவார். அதுக்கு என்ன இப்படி கொண்டு வந்துட்டியா அப்படின்னும் போது, ஏன்டா ஒரு சாதாரண கார் மேட்ரு, இப்போ dhanush ஒரு போயஸ் கார்டனில் ஒரு வீடு கட்டுனது ஒரு பிரச்சனையாயா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு இல்லையா? ஸோ அதே மாதிரியே வந்து இவருடைய அந்த இமேஜ் வந்து எங்கேயுமே ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. அப்போ ஸ்பாயில் ஆகிடக்கூடாது அப்படிங்கும்போது அந்த இமேஜை வந்து ஓரளவுக்கு டெவலப் பண்ணணும் அப்படின்னா இந்த காருனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. அது இவருக்கு பிடித்த காராக இருந்தாலுமே கூட அதில் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் இப்போ சமூக வாழ்க்கையில் பொது வாழ்க்கையில் வரும்போது இந்த பிரச்சனையை தேவையில்லாமல் பின்தொடர்ந்து வந்துடக்கூடாதுன்னு தான் எல்லாரும் யோசிப்பாங்க. ஸோ சில விஷயங்களை வந்து இந்த முளையிலேயே கிள்ளி எறி அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை அதுக்காக கூட அவர் சேலுக்கு கொண்டு போயிட்டார். இதை விட கொடுமை என்ன தெரியுமா, அந்த காரை வந்து ஒரு கோடி ரூபா கம்மியாக போய் விற்க போறாரு. இப்போ அதை வந்து என்னன்னா எப்படி இருந்தாலும் அல்டிமேட்டாக அது பணம் போயிட போகுது. ஸோ vijay காரை நான் வாங்கிட்டேன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லும்போது அது டபுளாகவே அவருக்கு வந்து பாசிட்டிவாக தான் போகும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து vijay car சேல் பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு ஒ- ஒரு பெரிய ஃப்ளாஷ் நியூஸ் தான்.
கண்டிப்பாக அதுவும் இந்த அரசியலுக்கு வரும்போது தியாகம் பண்ணணும் நிறையன்னு சொல்லுவாங்க. Vijay என்னங்க பண்ணுவார், லக்ஸரி லைஃப்பில் இருக்காருன்னு சொல்லும்போது அது இப்போதுலேருந்தே ஆரம்பிச்சிட்டார் போல அப்படின்னு தெரியுது.
ஆமாம் சார். இப்போ ஏன் அது இருக்குன்னா, அஹ் நம்ம தலைவர் நடிகர்கள் கம் அரசியல் தலைவர், tamil cinema tamilnadu ட்டில் மே பெரும்பாலான அரசியல் தலைவர் எல்லாருமே நடிகர்களாக இருந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வந்தவங்க தான். இப்போது எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் வந்து அவருடைய கார் வந்து ஒரே கார் தான் கடைசி வரைக்கும் கான்ஸ்டண்ட்டாக வச்சிருப்பார். அந்த ஒரு நீல கலர் கார், அதுலேயே தான் அவர் அவருடைய படையாட்கள் எல்லாருமே கூட்டிட்டு அ- அதுலேயே தான் போய்கிட்டே இருப்பார். அவருடைய இமேஜே வந்து என்னன்னா, அஹ் இந்த கார் வருதுன்னா அது எம்ஜிஆருடைய கார் அப்படிங்கிற ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில் எப்போவுமே இருக்கும். இந்த தெருவில் இந்த கார் இப்படி போகுது அப்படின்னா அது எம்ஜிஆர் கார்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இப்போ ரஜினியுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அம்பாசிடர் கம்ப கார் கம்பெனி என்னைக்கு இழுத்து மூடினாங்களோ அது வரைக்கும் வெறும் அம்பாசிடர் காரில் தான் இருப்பார். ஒயிட் கலர் அம்பாசிடர் கார்லேயே தான் அவர் போய்கிட்டே இருப்பார். வேற எந்த கார், ஏய் இது ரஜினி கார், ரஜினி கார் அப்படின்னு. அவருக்கு ரொம்ப பிடிச்சதுமே அந்த அம்பாசிடர் கார் தான். எங்கே பார்த்தீங்கன்னாலும் அந்த அம்பாசிடர் கார்லேயே தான் போயிட்டு போயிட்டு வருவார். இது வந்து என்னன்னா அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான ஒரு ஐடென்டிட்டி. இப்போ சரத்குமார் வந்து இண்டஸ்ட்ரியில் சரத்குமார் தான் பயங்கர கார் விரும்பி நிறைய கார் அவர் வெரைட்டி வெரைட்டியாக வாங்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காரும் பயங்கர ஸ்பீடாகவும் ஓட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அஜித் வந்து பைக் விரும்பி நிறைய பைக்காக வாங்குவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ விஜய்க்கு வந்து கார் விரும்பியா இருந்தாலும் அதை வந்து அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். இப்போ அவர் வந்து உள்ளுக்கு அரசியல் வாழ்க்கைக்குள்ள வர்றாரு அப்படின்னா, அவர் புதுசு புதுசாக ஒரு ஒரு காரில் வர்றாரு அப்படின்னா, ஆஹ் அது மக்களால் பேசும் பொருளாக இருக்காது. ஒரு விதத்தில் அவர் பேசும் பொருளாக இருந்தால் மட்டும்தான் அந்த இமேஜ் இருக்கும். ஏய் அங்கே பாரு vijay car போகுது, முடிஞ்சு போச்சா? நம்ம இப்போ போகும்போது ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் அவர் போறாரு பாரு, அமைச்சர் அந்த போறாரு பாரு, அவர் காரு போகுது பாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இப்போ விஜயோட கார் இப்படி போகுது அப்படின்னா ஒரே காரு ஒரே பிராண்டு அப்படியே போகுது, ஏய், இது vijay காரா சொன்ன உடனே வந்து அப்படியா அப்படி அப்படின்னு பார்க்கும்போது அது மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடும். ஸோ அவருக்கு வந்து அது ஒரு விசிபிலிட்டியை கொடுக்கும். ஸோ ஓவராலாக அவர் பார்த்து பார்த்தாங்க அந்த விஷயத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த சேல் அப்படிங்கிறத வந்து ஓவராக பில்டப்பும் கொடுக்க தேவையில்லை, ஆனால் அதை பற்றி பேசாமல் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஆடியோ லான்ச் பற்றி சொன்னீங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் அவர் சிங் சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி எங்கேயாவது நடத்துவார்னு சொன்னோம். அப்போ ஆடியோ லான்ச்சு இருக்காதுன்னா அதுவே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தியாக இருக்குமே.
இல்லை, அது அஹ், கால சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல சில விஷயங்கள் மாற்ற வேண்டியது இருக்குது. ஆடியோ லான்ச் எங்கன்னா மலேசியாவில் பண்ணுற ஐடியாவில் இருந்தாங்க. ஏன்னா ரசிகர்களுடைய பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால. இப்போ எங்களுடைய கணிப்பு என்னன்னா, ஆடியோ லான்ச் வச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து இவர் கட்சி கொடியும் அஹ், வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வந்து ஒரு முக்கியமான நாள். ஸோ அந்த நாளில் வந்து அவங்க ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அந்த பிளான்ல வந்து அவருடைய கட்சி கொடியை வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னு. அது வந்து ஒரு பெரிய ஈவெண்ட். ஸோ அந்த ஈவெண்ட்டையும் ஆர்கனைஸ் பண்ணி ஆகணும், ஆடியோ லான்ச்சையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து நம்ம சிம்பிளாக வந்து vijay வராருன்னு சொல்லிடுறோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி கிரவுண்ட் ஒர்க் பண்ணுற அந்த டீமோட வேலை இருக்கு இல்லையா, அது பெருசு.
அதே மாதிரி செப்டம்பரில் படம் ரிலீஸ் ஆகணும். இருக்கிறது இந்த ஒரு மாதம். ரெண்டு பெரிய ஈவெண்ட்டை உள்ளே வைக்கிறோம் அப்படின்னும் போது ஒரு மாதம் டைம் இதுலேயே போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து க கன்சிடர் பண்ணும்போது ஒரு வேளை வந்து ஆடியோ லான்ச்சை வந்து போஸ்ட்போன் பண்ணிடலாம், இல்லை தள்ளி வச்சிடலாம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ஆடியோ லான்ச், அவரோட ஆடியோ லான்ச் எல்லாமே அப்படியே குறைஞ்சிட்டு தானே வந்துச்சு. அந்த பீஸ்ட் படத்தில் ஆடியோ லான்ச் கூட நடக்கவே இல்லை இல்லை. ஸோ எப்படி இருந்தாலும் விஜய்க்கு வந்து ஆடியோ லான்ச் பண்ணி ப்ரொமோட் பண்ணி தான் ஆடியன்ஸ் உள்ள வரணுமா என்ன? எப்படி இருந்தாலும் உள்ள வரத்தானே போகிறாங்க. எதை படம் நல்லா இருக்குது இல்லை அது அடுத்த ஒரு விஷயம். எப்படி இருந்தாலும் ஆடியன்ஸ் உள்ள வந்துட போகிறாங்க, எல்லா மார்க்கெட்ல இருந்தும் உள்ளே வந்துட போகிறாங்க. அப்போது இந்த ஆடியோ லான்ச்சை விட இப்போ வந்து அவருக்கு மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா அவருடைய கட்சி கொடியை லான்ச் பண்ணுறது தான் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது அவங்க பேசி ஓகே இதை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணலாம். இல்லைன்னா ஏன் உங்களுக்கு வரிசையாக அந்த சிங்கிள் லான்ச்சாக ஒரு ஒரு டீசரு இதெல்லாம் வந்து ஒரு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணோம். இந்த இப்போது மூணாந்தேதி வந்து தேர்ட் சிங்கிள் ரிலீஸு அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு சிங்கிளாக ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகுது. அடுத்து அடுத்து இன்னும் கொஞ்ச நாளாக ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அப்புறம் ஆடியோ லான்ச்லேயும் ட்ரெய்லர் லான்ச்லேயும் என்ன என்ன போய் பார்க்க போகிறோம் சொல்லுங்கள்? எல்லாத்தையும் இதுலேயே பார்த்தாச்சுல, அங்கே என்ன பண்ண போகிறோம்? ஸோ இதுலேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இதுலேயே வந்து three hours ago two hours ago அந்த மாதிரியே போட்டாலே ஆடியன்ஸ் உள்ள வந்து பார்த்துட போகிறாங்க. என்ன அந்த திரையில் ரசித்த அந்த விஜயோடைய ரசிகர்களுக்கு வந்து அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ஓகே,
ஆனால் அரசியலில் வரணும்னு நினைக்கிற vijay ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். ஸோ எது எப்படியோ அது வந்து விஜயோடைய அந்த இறுதி தீர்மானம் இன்னும் ஒரு வாரத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி.